தமிழக மக்கள் அனைவருக்கும் இனிய மதிய வணக்கம். அக்டோபர் 17 வெள்ளிக்கிழமை சரியாக மதியம் 1:30 மணிக்கு இந்த வானிலை அறிக்கையானது பதிவு செய்யப்படுகிறது. அதிகாரப்பூர்வ அறிக்கைக்கு இந்திய வானிலை அறிக்கையை பார்க்கும். இது உங்கள் Ajsweatherupdate channel. நம்ம சேனலுக்கு யாராவது புதுசாக இருக்கீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் அண்ட் லைக் பண்ணிட்டு பாருங்கள். முடிஞ்ச அளவுக்கு இன்ஃபர்மேஷன்ஸை ஷேர் பண்ணலாம். தமிழகம் மற்றும் புதுவையில் வடகிழக்கு பருவமழை நாம் அறிவித்த தேதியில் தொடங்கிய ஒரு பொழுது IMD reports அவர்களும் அவங்க கொடுப்பாங்க அப்படின்ற சொன்ன அடிப்படையில் நேற்றைக்கு வடகிழக்கு பருவமழை துவங்கியது அப்படின்ற மாதிரி அறிவித்திருக்கிறார்கள். அதன் அடிப்படையில் நாம் அதே மாதிரி நிகழ்வுகள் வந்து எங்கெங்கே இருக்குது அப்படின்றது நம்ம ஆல்ரெடி சொல்லியிருக்கோம். அதாவது இந்திய பெருங்கடல் பகுதிகளில் அதாவது குமரிக்கடல் பகுதியை சுழற்சியாக மையமாக கொண்டு கேரள கரையோர பகுதிகளிலையும் தென்கிழக்கு இலங்கை பகுதிகளில் ஒரு சுழற்சியாக நீடிக்கக்கூடிய இந்த சுழற்சி நமக்கு ஒரு மழைப்பொழிவை வரக்கூடிய மணி நேரங்களில் தென் மாவட்டங்களில் மழைப்பொழிவு இருக்கும் அப்படின்ற மாதிரி சொன்ன அடிப்படையில் தென் மாவட்டங்களில் வலுத்து தென் மேற்கு பகுதிகளில் குறிப்பாக கன்னியாகுமரி, திருநெல்வேலி போன்ற மாவட்டங்கள்லாம் வெளுத்து வாங்கியிருக்கிறது சொல்லலாம். திருநெல்வேலி மாவட்டத்தின் நாலுமுக்கு, ஊத்து, காக்காட்சி, மாஞ்சோலை பகுதிகளெலாம் பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட மிக கனமழை. திருநெல்வேலி மாவட்டத்தின் நாலுமுக்கு பகுதிகளெலாம் 163 மில்லிமீட்டர் அளவிற்கு மழைப்பொழிவு. அடுத்தபடியாக ஊத்து பகுதிகள் 144 மில்லிமீட்டர், இன்னும் காக்காட்சி, இப்படி பல இடங்களில் கனமழை ஆங்காங்கே மிக கனமழை வரைக்கும் பதிவாகியுள்ளது. அதாவது திருநெல்வேலி மாவட்டத்தின் பகுதிகளில், கன்னியாகுமரி போன்ற தென் மாவட்டங்களில் வலுத்திருக்கும் அப்படின்ற மாதிரி எதிர்பார்க்கப்பட்ட ஒரு சூழ்நிலைன்னு சொல்லலாம். தெற்கு நீராவி காற்று தற்பொழுது இந்த வானிலை அமைப்பு அப்படின்ற மாதிரி நம்ம பார்த்துருவோம். இன்னும் பார்த்திங்கன்னா நம்ம வந்து பரவலான இடங்கள் அப்படின்ற மாதிரி குறிப்பிட்டு நான் இடத்தின் பேரெல்லாம் சொல்லலாம். தமிழகம் மற்றும் புதுவையில் பரவலான இடங்களில் மழைப்பொழிவு கொடுத்துருக்கிறதுன்னு சொல்லலாம். அப்போது இன்றைக்கான வானிலை அமைப்பு எப்படி இருக்கும் அப்படின்ற மாதிரி நம்ம பார்க்கணும்ல. இப்போது மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்கள் ஒட்டிய பகுதிகளுக்கும் ஒரு மழைப்பொழிவை ஏற்படுத்தக்கூடிய ஒரு அமைப்பாக இருப்பதற்கு காரணம் என்ன அப்படின்னு பார்க்கும் பொழுது, இந்த கேரள பகுதிகளில் நிலவக்கூடிய அந்த ஒரு சுழற்சி வந்து பார்த்திங்கன்னா தற்பொழுது லட்சத்தீவு அருகே நிலை கொண்டுள்ளது. இந்த சுழற்சி வரக்கூடிய மணி நேரங்களில் சற்று தீவிரமடைவதற்கான ஒரு வாய்ப்பும் சாத்தியக்கூறுகள் ஏற்கனவே சொல்லியிருக்கோம். இது வந்து பார்த்திங்கன்னா வங்கக்கடல் நிகழ்வு நம்ம ஒரு தெற்கு அந்தமான் பகுதிகளில் ஒரு நிகழ்வு உருவாகி வரப்போகுதுன்னு சொன்னோம் பார்த்திங்களா. இந்த நிகழ்வு என்ன பண்ண போகுது அப்படின்னா, இந்த விட்டு செல்லக்கூடிய அந்த தென்கிழக்கு இலங்கை பகுதிகளில் விட்டு செல்லக்கூடிய வளிமண்டல சுழற்சியோடு இது இணைய பெற்று ஒரு சுழற்சி தீவிரமடையும் என்று எதிர்பார்த்தோம். அந்த சுழற்சி தீவிரமடைவதற்கு இது ஒரு எப்படி சொல்கிறது, ஒரு இந்த இலங்கை தென்கிழக்கு புறமாக விட்டு செல்லக்கூடிய இந்த வளிமண்டல சுழற்சியோடு இந்த தெற்கு அந்தமான் பகுதிகளிலிருந்து வரக்கூடிய இந்த 20 தேதிக்கு மேலாக வரக்கூடிய இந்த நிகழ்வு இணைய பெற்று நமக்கு ஒரு சற்றே தீவிரமடையும், அதாவது ஒரு டிப்ரெஷன் லெவலுக்கு அப்படின்றது ஒரு புயலாக உருவெடுப்பதற்கான ஒரு வாய்ப்பும் காட்டுகிறது அப்படின்ற மாதிரி சொன்னோம். இது எந்த அளவுக்கு தீவிரம் எடுக்கப் போகிறது அப்படின்றத நம்ம பொறுத்திருந்து பார்க்கணும் அப்படின்ற ஒரு சூழ்நிலையில் இப்போ இதற்கு இன்னொரு இடையூறும் வந்து ஏற்படுத்தக்கூடிய ஒரு அமைப்பாக இருக்குது. இந்த நிகழ்வு இப்போது அரபிக்கடலில் வந்து பார்த்திங்கன்னா எந்த நிகழ்வுமே உருவாகாத ஒரு சூழ்நிலையில் இப்போ அங்கே ஒரு நிகழ்வு போய் தீவிரமடையக்கூடிய ஒரு அமைப்பாக இருக்குல்ல. இது என்ன பண்ணுது அப்படின்னா அந்த வங்கக்கடலில் ஏற்படக்கூடிய ஒரு நிகழ்விற்கு செல்லக்கூடிய காற்றை வந்து தடைப்படுத்தி இதனோட கட்டுப்பாட்டில் வச்சு தீவிரம் அதிதீவிர புயலாக இங்கே வந்து அரபிக்கடலில் உருவாகக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்கிறது. இப்போ இதன் காரணமாக இந்த இது என்ன பண்ண போகுது, தமிழகத்திற்கு கூடுதல் பரப்பில் மழைப்பொழிவை ஏற்படுத்தப் போகிறது அப்படின்றது தான் நம்ம இந்த அறிக்கையில் ஒரு சொல்கிறேன். அதாவது இந்த நிகழ்வு தீவிரமடையாமல், கண்டிப்பாக தீவிரமடைஞ்சால் வடக்கு போவோம், அது தீவிரமடையாமல் இருந்தால் நம்ம தமிழக கரை அருகே நோக்கி வரக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்கும். அதற்கு முந்தைய ஒரு இதை பதிவு பண்ணிக்கிறேன். இலங்கைக்கு கிழக்கு புறமாக வலுவான நீரோட்ட பகுதிகள் அப்படின்ற மாதிரி இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்கிறதால எந்த ஒரு நிகழ்வு வந்தாலும் கண்டிப்பாக இலங்கைக்கு கிழக்கு புறமாக அமையப்பெற்று நமக்கு தமிழகத்திற்கு ஒரு கிழக்கு காற்றின் அலைவுகளையும் வடகிழக்கு காற்றின் இணைப்பு பெற்று நமக்கு ஒரு மழைப்பொழிவு ஆங்காங்கே அப்படின்ற மாதிரி கொடுக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையாக இருக்கும். ஸோ ஓகே, இப்படி இருக்க ஒரு சூழ்நிலை. இப்போ இந்த நிகழ்வு என்ன பண்ண போகுது? ஒரு சுழற்சி, காற்று சுழற்சி அது ஒரு மண்டலமாக இருந்தால் இன்னும் நல்ல ஒரு மழைப்பொழிவு அப்படின்ற மாதிரி வலுவாக அப்படின்ற மாதிரி இருக்கக்கூடிய. இப்போது நமக்கு வந்து ஒரு தாழ்வு பகுதியாக, குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதியாக நமக்கு வந்து ஒரு மழைப்பொழிவு அப்படின்ற மாதிரி அமையப்பெறும் ஒரு வாய்ப்பு இருக்கிறது. இதனால் ஆனால் இந்த நிகழ்வு அரபிக்கடல் செல்லக்கூடிய அந்த நிகழ்வு வந்து பார்த்திங்கன்னா அது படிப்படியாக வலுப்பெற்று அது வடக்கு நோக்கி மேற்கு வடமேற்கு திசையாக நோக்கி நகரும் பட்சத்தில் அடுத்து காற்று வந்து மீண்டும் அதற்கு இந்த நம்ம வங்கக்கடல் பகுதிகளுக்கு இருக்கக்கூடிய இந்த நிகழ்விற்கு ஒரு காற்று வந்து தாழ்வு பகுதியை நோக்கி திரும்பும் பட்சத்தில் இது வந்து என்ன ஆகும், வட தமிழகம் மற்றும் தெற்கு ஆந்திர கரையை பகுதிகளில் அப்படின்ற மாதிரி நிலவக்கூடியவர். அது வரைக்கும் நமக்கு தமிழகம் மற்றும் புதுவையில் நமக்கு ஒரு மழைப்பொழிவை கொடுக்கும் அமைப்பாக இருக்கிறது. இப்போது இந்த இன்றைக்கான வானிலை அமைப்பையும் அப்படின்னு பார்க்கும் பொழுது நமக்கு மழைப்பொழிவானது ஆங்காங்கே கடலோர பகுதிகளில் நல்ல ஒரு மழைப்பொழிவை பெற்று வருகிறது நம்மளால் பார்க்க முடிகிறது. சென்னையில் மேடவாக்கம் பகுதிகளில் கூட பார்த்திங்கன்னா 80 மில்லிமீட்டர் அளவிற்கு மேலாக மழைப்பொழிவு, இன்னும் பரவலான சென்னை மாவட்டங்கள்லையும் சரி, கடலூர் மாவட்டத்தின் பகுதி பரவலான பகுதிகளிலையும் இப்படி கடலோர மாவட்டத்தில் பரவலான மழைப்பொழிவு ஆங்காங்கே இருக்கும். இப்போது இந்த ஒரு சூழ்நிலையில் நமக்கு வரக்கூடிய ஒரு காற்றின் அலைவுகள் தமிழகம் ஊடாக பயணிக்கக்கூடியதுன்னு பார்க்கும் பொழுது வடக்கு, அதாவது டெல்டாவின் வடக்கு சற்றே தெற்கு நோக்கி அப்படின்ற மாதிரி டெல்டாவின் தெற்கு பகுதிக்கு வரைக்குமே கிழக்கு காற்றின் ஈர்ப்பு பெற்று நமக்கு அவ்வப்பொழுது ஆங்காங்கே மேகம் கருத்து விட்டு விட்டு மழைப்பொழிவு ஒரு இடங்கள் அமையப்பெறும் ஒரு சூழ்நிலையாக செல்லக்கூடிய ஒரு இதுவும். இதன் அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா தெற்கு அரைக்கோளத்திலிருந்து கிடைக்கப்பெறுகின்ற ஒரு நீராவி காற்று அப்படின்றது பார்த்திங்கன்னா ஏற்றம் என்பது புதுக்கோட்டை, அதாவது தெற்கு டெல்டாவின் தெற்கு பகுதிகள்னு வச்சுக்கலாம். அதாவது குறிப்பிட்டு சொல்லணும்னா ராமநாதபுரத்தை ஒட்டிய வடக்கு புறமாக இருக்கக்கூடிய கடற்கரை பகுதிகள் வரைக்குமே தென் மாவட்டங்கள், ஒட்டுமொத்த தென் மாவட்ட பகுதிகளுக்கும் இந்த தென்கிழக்கு அரைக்கோள நிகழ்வு காற்று வருகை அப்படின்ற மாதிரி இந்த காற்று சுழற்சி இலங்கை மீதாக அமையப்பெற்று தற்பொழுது அதற்கு ஒரு ஏற்றமாறு ஒரு மழைப்பொழிவை ஏற்படுத்தி வருகிறது. இப்போ இது வரக்கூடிய மணி நேரங்கள் என்ன பண்ணும் அப்படின்னா ஈவினிங் டைம்ஸில் வந்து பார்த்திங்கன்னா மாலை வேளையில் கண்டிப்பாக இன்னும் பரவலான தென் மாவட்டங்களில் ஒரு கனமழை கொடுத்து கொண்டே அப்படியே மீண்டும் நள்ளிரவு மாலை நள்ளிரவு பகுதிகளில் பார்த்திங்கன்னா பரவலான தமிழகம் மற்றும் புதுவையில் ஆங்காங்கே ஒரு மழைப்பொழிவை பெற்றாலும் அப்படி கடலோர மாவட்டங்களில் தீவிரமான மழைப்பொழிவு மறுபடியும் அதிகாலை வேளையில் நள்ளிரவு வேளையில் ஏற்படுத்தும். இது இந்த மாதிரி ஒரு மழைப்பொழிவு கொடுக்கும் வேளையிலே இந்த நிகழ்வு இன்னும் சற்று அரபிக்கடலில் இருக்கக்கூடிய நிகழ்வு மேற்கு நோக்கி மேலே நகரும் பொழுது நமக்கு நாளை வந்து பார்த்திங்கன்னா இந்த காற்று சுழற்சி நமக்கு இன்னும் பார்த்திங்கன்னா நமக்கு கூடுதல் பரப்பில் ஒரு கிழக்கு காற்றின் அலைவுகளையும் மேற்கு காற்றின் சந்திப்புகளை ஏற்படுத்தி நமக்கு ஒரு மழைப்பொழிவை நாளைக்கு கனமழையாக மத்திய உட்புற பகுதிகள்னு சொல்லலாம். மேற்கு மாவட்டங்கள் குறிப்பாக மேற்கு தொடர்ச்சி மாவட்டத்தின் ஒட்டிய உள் மாவட்டங்களில் ஒரு மழைப்பொழிவை ஏற்படுத்தும் வாய்ப்பு இருக்குது. சேலத்தின் மேற்கு பகுதிகளும் சரி, சேலம் மாவட்டம், இப்படி கரூர், நாமக்கல் போன்ற மாவட்டங்கள் சரி, திருச்சி மாவட்டத்தின் பகுதிகளிலையும், இன்னும் மத்திய உட்புற பகுதிகள் மாவட்டங்கள் பல, கள்ளக்குறிச்சி மாவட்டத்தின் சில பகுதிகளிலையும் ஆங்காங்கே அப்படின்ற மாதிரி பரவலான மாவட்டங்களில் நல்ல ஒரு மழைப்பொழிவை நாளைக்கும் பெறும். அப்படியே படிப்படியாக வடகடலோர மாவட்டங்களுக்கும் மழைப்பொழிவு தீவிரமடையும். இது நாளைய ஒரு அமைப்பு. தென் மாவட்டங்களுக்கும் மழைப்பொழிவு அவ்வப்பொழுது இருந்து கொண்டு தான் இருக்கும். இது அடுத்தடுத்த நாட்கள் அப்படின்ற மாதிரி எப்படி இப்போ வானிலை மாறும் அப்படின்னா, இப்போது இந்த நிகழ்வு மெல்ல மெல்ல அதாவது வங்கக்கடலில் இருக்கக்கூடிய நிகழ்வு வரக்கூடிய 20 தேதிக்கு வரக்கூடிய நிகழ்வு வந்து நம்ம தமிழக கரை அருகே நீடித்து கொண்டு இருக்கக்கூடிய அதே வேளையில் தென் மாவட்டங்களில் வந்து பார்த்திங்கன்னா படிப்படியாக கொஞ்சம் கூடுதல் பரப்பில் இப்போ பெய்கிற மழைப்பொழிவு சற்று விலகி இருக்கும். சற்று ஆங்காங்கே அப்படின்ற மாதிரி ஒரு மிதமான ஒரு மழைப்பொழிவு ஒரு இடங்களில் அப்படி அமையப்பெறும் வாய்ப்பாக அப்படின்ற மாதிரி இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையாகவும், தீவிரமாக மழைப்பொழிவு அப்படின்றது வட உள் மாவட்டங்கள், வட மாவட்டங்களுக்கு, வடகடலோர பகுதிகளுக்கும் மழைப்பொழிவு அப்படின்ற மாதிரி ஏற்படுத்தக்கூடிய ஒரு அமைப்பாக 24, 25 இந்த ஒரு காலகட்டங்கள் அப்படி அந்த நிகழ்வு நகர்வை பொறுத்து நமக்கு தேதி மாற்றங்கள் ஏற்படும். இப்போ நகரக்கூடிய ஒரு சூழ்நிலையில் அப்போ வட மாவட்டங்களுக்கு ஒரு மழைப்பொழிவு ஏற்படுத்தும் அமைப்பாக இருக்கும். இதனைத் தொடர்ந்து அடுத்து மாத இறுதி நாட்கள் 31, 30, 30, 31 தேதிகளில் தென்கிழக்கு வங்கக்கடல் பகுதிகளில் மீண்டும் ஒரு குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி ஏற்படுவதற்கான ஒரு வாய்ப்பு இருக்கிறது. அது எந்த மாதிரியான ஒரு தீவிரம் அப்படி இருக்கிறதுன்றது நம்ம வந்து அடுத்தடுத்த நாட்களில் நமக்கு வந்து கண்டிப்பாக அப்டேட்ஸ் கிடைக்கும் பொழுது உங்களுக்கு நான் அறிக்கையாக வழங்குறேன். இதில் இன்றைக்கான ஒரு வானிலை அமைப்பு நம்ம சொல்லியாச்சு. இன்றைக்கும் தமிழகம் மற்றும் புதுவையில் ஆங்காங்கே பரவலான மாவட்டங்கள் மழைப்பொழிவு கொடுத்தாலும் குறிப்பாக தெற்கு டெல்டாவின் தென் தமிழகம் ஒட்டிய பகுதிகளுக்கு கனமழை வாய்ப்பாக இன்றைக்கும் ஒரு வாய்ப்பு மழைப்பொழிவு இருக்கிறது. கடலோர மாவட்டங்களுக்கு நள்ளிரவு அதிகாலை வேளையிலும் மழைப்பொழிவு ஆங்காங்கே அப்படின்ற மாதிரி இன்றைக்கும் பரவலான பகுதிகளில் தமிழகம் மற்றும் புதுவையில் மழைப்பொழிவு ஏற்படுத்துவதற்கான ஒரு சூழ்நிலை இருக்கிறது. வானிலையில் ஏதாவது ஒரு சிறு மாற்றங்கள் இருந்தாலும் உடனுக்குடன் அறிவிக்கின்றேன். வானிலையோடு இணைந்து.